முடிவில் முருகனுடைய இரு மனைவியருள் ஒருவராக வள்ளி ஆவதும் தனித்த ஆய்வுக்குரியதாகும். அத்தகைய ஒரு ஆண் கூட்டல் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் ஆகிய சூத்திரமும் Tamil திரைப்படத்தில் காலம் காலமாய் கட்டமைக்கப்படும் புகழ்பெற்ற படிமமும் உளவியலாகும். வள்ளி திருமணம் நாடக கதை அதற்கான உளவியல் மற்றும் செயலியல் அடிப்படையும் தன்னகத்தே கொண்டுள்ளமையும் தனித்த ஆய்வுக்குரியதாகும். அதுபோலவே குன்றக்குறவரின் கடவுளான முருகனுக்கும் சுப்பிரமணியருக்குமான இணைப்பு, தெய்வானையோடு வள்ளி இணைக்கப்படுதல் போன்றவை தனித்த ஆய்வுக்குரியவைகளாகும். நன்றி.
திரு அம்சன்குமார் அவர்களுடைய அந்த கட்டுரை ஒரு தொடர்ந்து அதில் பல்வேறுபட்ட ஆய்வுகளை செய்வதற்குரிய ஒரு தொடக்க ஒரு அறிமுகங்களை மிக அற்புதமாக வடித்து காட்டியிருக்கிறது. அது ஒன்று. அது மாதிரி இப்போ இவங்களுடைய இதுவும் வந்து அவருடைய கண்ணோட்டத்தில் அது வள்ளி திருமண நாடகங்கள் பல அடிப்படைகளாக அமைந்திருக்கிறது. ஆனால் என்னுடைய ஒரு கருத்து மாறுபாடு பேராசிரியர் அழகேசன் அவர்களுடைய இதில் தற்போதுள்ள திரைப்படங்களிலே சொல்லக்கூடிய வெளிப்பாடுகள் எல்லாமே நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா என்பது வேறு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அந்த தொல்லிலக்கிய வழக்கார்கள் இப்பொழுதும் பின்பற்றப்பட வேண்டுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த தொல்லிலக்கிய வழக்கார்கள் என்பது நம்முடைய Tamil சமுதாயம் அந்த காலத்தில் எட்டியிருந்த ஒரு சிறந்த உன்னதங்களாக கூட கருதப்படலாம். அதில் தவறில்லை, கருதப்படலாம். நான் அதை கருதுறேன்னா அங்கே வேறு விஷயம், கருதப்படலாம், அதில் தவறில்லை. ஆனால் அப்பொழுது அவர்கள் காட்டிய அதே வழிகாட்டுதல்கள் Tamil சமுதாயமோ அல்லது மனிதகுலம் வளருவதற்கு வழிகாட்டிகளாகவே இருக்க முடியுமா, இருக்கலாமா என்பது வேறு விஷயம். ஆகையினால் அந்த வகையிலே அந்த வழக்கார்கள் என்பது மாற்றம் அடையக்கூடியதுதான். அப்படி மாற்றம் செய்வதன் காரணமாக தொல்காப்பியத்திற்கோ தொல்காப்பியருக்கோ அல்லது சங்ககால எங்களுக்கு ஒன்று அவமானம் கிடையாது. அவர்கள் காலகட்டத்தினுடைய ஒரு உன்னதங்களை அவர்கள் காட்டினார்கள். அதே அடிப்படையில் மாற்றம் அடைவது என்பது இயல்பு. அந்த மாற்றங்கள் வந்து தேவையானது. ஆகையினால அதில் நான் வந்து அந்த கட்டுரையிலிருந்து கருத்து மாறுபாடு கொள்வதற்கு உரிமை இருக்கிறேன். இல்லை என்றால் நீங்கள் சொன்ன பெண்ணியம் என்பது ஏறக்குறைய ஒரு சூத்திரர்களாகவே பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் கருத முடியும். ஏன்னா எல்லா இதுலேயும் ஒரு சூத்திரர்களாகத்தான் பெண்களும் பாவிக்கப்படும். அந்த சூத்திரர்களாக பாவிக்கப்படும் இப்பொழுதும் தொடரலாமா, தொடர வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக கருதுகிறேன்.
கணவன் இல்லாத போது வேறொரு பையன் பக்கத்துல இருந்து பார்த்தாங்கிறதுனால தான் மூஞ்சியை குரங்கு முகமாக வேண்டும் என்று அன்றைக்கே சொல்லி இருக்கிறார். கணவன் வரவே வேற்றுமுகமாகினவள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால வந்து இது பெர்ட்ரண்ட் ரசல் அவர்கள் நன்றாக சொல்வார்கள், சின் is geographical. ஒரு ஊர்ல milking is a cow is a sin, இன்னொரு ஊர்ல killing a cow is a sin. Who is right and who is wrong என்று சொல்வார்கள். கணவன் பேரை சொல்றது தப்பே இல்லை, அது அன்பின் அதிகம் சொல்லலாங்க.
மிஸ்டர் மூக்கையான்னு சொல்லிட்டு அந்த அம்மா சிவாஜி கணேசன் கூப்பிட அந்த அவர் எவ்வளவு தனிப்பட்ட முறையில் ரசிச்சார் தெரியுமா? இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு போய் எங்க புருஷன் ஊருக்கு ஒரு டிக்கெட் கொடு ஒரு அம்மா போய் கேட்டா, புக்கிங்லா கேட்டா உன் புருஷன் ஊர் எதுமான்னு கேட்டா என் பேரை சொல்லலாமா? ரயில் போடும்ல, அது சுந்தர பெருமாள் கோயில் பேரு அந்த ஊருக்கு பேரு. அது அந்த காலத்துல வந்து சொன்னது ரைட்டு. ஒண்ணு வச்சிருங்க, அன்னைக்கு ஏதோ ஒரு ராவணன் இருந்தான்னு சொல்லி சொன்னீங்க. எல்லாருடைய உள்ளத்திலும் ராவணருடைய எண்ணங்கள் இருக்கு. நான் யோக்கியனா இருக்கிறதுக்கு காரணமே உத வாங்கிறதுக்கு எனக்கு தெம்பு இல்லைங்கிறது தான். ஆகையினால திரைப்படங்கள்லாம் வந்து சப்ளிமேஷன் ஆஃப் செக்ஸ் அண்ட் எமோஷன்ஸுக்காகவே வந்திருக்கிறதுன்னு சொன்னா அது சரியா இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
அவைக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, உங்கள் பேராசிரியர் சேஷாதிரி திருச்சி தேசிய கல்லூரியில் முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள் என்பதை நான் மிக சொல்லிடுறேன். அம்சன்குமாருக்கு திருச்சியோட தொடர்பு உண்டு. மிஸ்டர் ரவிக்குமாருடைய கட்டுரை மிக சிறப்பாக இருந்துச்சு என் பார்வையில். அதாவது இந்த சங்கரதாஸ் சுவாமிகள் வள்ளி திருமணத்தினுடைய நீட்சி தான் இந்த இருக்கிற காதல் படங்கள் என்பதற்கு இந்த காட்சியை தொடங்கி எல்லாம் சொன்னது மிக சிறப்பான கட்டுரை. அழகேசன் மீது வேறொன்றும் எங்களுக்கு இல்லை. இந்த தொல்லியல் மரபை உன்னதப்படுத்த முயற்சிக்கும் போது சமகால மாற்றங்களை புறக்கணிக்கிற போக்கு ஒரு தொனியில் வந்துருச்சு. அது எல்லாமே உன்னதம் இல்லை, பேராசிரியர் சொன்னது போல ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆண் பெண் உறவு சம்பந்தமான பார்வையில் பழசெல்லாம் ரொம்ப உன்னதம் நினைச்சிட வேண்டாம். எனக்கு என்னவோ இப்பதான் உறவுகள் ஜனநாயகப்பட்டிருக்கு நான் நினைக்கிறேன். நீங்க பேர் சொல்லி அழைப்பதெல்லாம் ஜனநாயகத்தின் வெளிப்பாடு. நான் வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, நீங்க சொல்றது வந்து ஒரு கான்ஸ்டபிள் போய் எஸ்பி பேரை சொல்லலாமாங்கிற மாதிரி இருக்கு. ஒரு கான்ஸ்டபிள் போய் எஸ்பி பேரை சொன்னா அவமானம், எஸ்பி நினைக்கிற மாதிரி. பொண்டாட்டி புருஷன் பேரை சொன்னா புருஷன் நினைச்சிருவான்னு சொன்னால் அது ஒன்று நல்ல உறவல்லவே அப்படிங்கிற டோன் தான். வேற ஒன்றும் ஒரு தவறாக எடுத்துக்க வேண்டாம். அம்சன்குமார்ட்ட ஒரே ஒரு கேள்வி. அம்சன்குமாரும் தொடர்ந்து சினிமா குறித்து இயங்குகிற சிந்திக்கிற ஒரு சிறந்த ஆய்வாளர் நாங்கள் பார்க்குறோம். அந்த வகையில் நீங்கள் திரைப்படங்கள் குறித்து சும்மா ஜஸ்ட் சொல்லிட்டே போனது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் Tamil திரைப்படங்கள் இசை குறித்து நீங்கள் எதுவுமே சொல்லலை. அது எனக்கு என்னவோ என்ன தோணுதுன்னா, இந்த கர்நாடக சங்கீதம் உட்பட்ட எல்லா இசை வடிவங்களும் மேல் சாதியினருக்கு என்று இருந்த போக்கை மாற்றி இசையை ஜனநாயகப்படுத்தியதில் Tamil திரை இசைக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்பதில் சேர்த்து நீங்கள் சொன்னால் மிக சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள்.